ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எறாவை வச்சு சூப்பரான ஒரு மிளகு வறுவல் தான் வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு எறாவை வாங்கி இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி அது உள்ளே இருக்கிற அந்த ஃபேட் எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய், சோம்பு, மிளகாய், கருவேப்பிலை, இடித்த பூண்டு, இல்லைன்னா இந்த மாதிரி வெட்டி கூட சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம், 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வெட்டி வச்சுருக்கிற எறாவை இந்த ஸ்டேஜில் போட்டு அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, நல்லா 1.5 டீஸ்பூன் தாராளமாக இடித்த மிளகு சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றி, இறாலேருந்தே நிறைய தண்ணி வரும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றின போதும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி சர்வ் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Kettikaran சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. Tata, bye bye.